அண்மைச் செய்தி. ராமேஸ்வரத்தில் 12ஆம் வகுப்பு மாணவி கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மாணவியை குத்தி கொன்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபுராவ் வழங்க கேட்கலாம். பிரபுராவ், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் மகள் ஷாலினி, இவர் ராமேஸ்வரம் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி தொழில் செய்து வரும் முனியராஜ் என்ற இளைஞர் ஷாலினியை கடந்த 10 நாட்களாக தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்துள்ளார். ஆனால் அவர் ஷாலினி அந்த முனியராஜின் காதலை ஏற்க மறுத்த நிலையில் இது குறித்து ஷாலினியின் தந்தை மாரியப்பனிடம் ஷாலினி நேற்று இது குறித்து கூறியதை அடுத்து முனியராஜை ஷாலினியின் தந்தை மாரியப்பன் நேற்று வீட்டில் சென்று கண்டித்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை மீண்டும் பள்ளிக்கு சென்ற மாணவி ஷாலினியை தடுத்து நிறுத்திய அந்த முனியராஜ் என்ற இளைஞர் தன்னை மீண்டும் காதலிக்குமாறு கையில் கத்தியை வைத்துக் கொண்டு மிரட்டியுள்ளார். ஆனால் அந்த பெண் காதலை ஏற்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த முனியராஜ் ஷாலினியின் கழுத்தில் கத்தியால் குத்தியதில் ஷாலினி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இது குறித்து துறைமுக காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய முனியராஜை தேடி வந்த நிலையில் தற்போது முனியராஜ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு துறைமுகம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அந்த உயிரிழந்த ஷாலினியின் உடல் தற்போது உடற்கூறு ஆய்வுக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் பள்ளிக்கு சென்ற 12ஆம் வகுப்பு மாணவியை தடுத்து நிறுத்தி இளைஞர் காதலிக்க வற்புறுத்தி காதலை ஏற்க மறுத்ததால் கத்தியால் குத்திய நிகழ்வு ராமேஸ்வரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.